கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு சிறிய சொற்களும் பெரிய செயல்களும், the small words and the superior actions, இதை தலைப்பாக நான் வைத்து இன்றைக்கு உங்களோடு ஒரு தியானத்தை நான் செய்ய விரும்புகிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு உலகம் கிடைத்தது. ரெண்டாவது தலைப்பு உறவு கிடைத்தது. மூன்றாவது தலைப்பு உவகை கிடைத்தது. முதல் தலைப்பு உலகம் கிடைத்தது. நாம் ஆதியாகம புத்தகத்தில் உலக படைப்பை பற்றி படிக்கின்றோம். முதல் அதிகாரத்தினுடைய மூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கடவுளாகிய ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவது, உண்டாக கடவது என்ற அந்த ஒரு சொல், அந்த ஒரு சொல் மூலமாக வெளிச்சத்தை ஆண்டவர் இந்த உலகிற்கு கொடுத்தார். அதே போன்று அதே முதல் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், ஆகாய விரிவு உண்டாக கடவது. மறுபடியும் நான் சொல்கின்றேன், உண்டாக கடவது என்ற அந்த ஒரு சின்ன சொல், அந்த சின்ன சொல் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் பார்க்கிற வாழ்கிற இந்த அருமையான பெரிய உலகத்தை உண்டாக்கினது. ஆகையினாலே தான் நான் சொன்னேன், உலகம் உண்டானது ஒரு சிறிய சொல் மூலமாக. கர்த்தராகிய கடவுள் இந்த பெரிய உலகத்தை, இந்த அழகான உலகத்தை அவர் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், உறவு கிடைத்தது. நாம் யோவான் நற்செய்தி நூலில் 11ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து 4 நாட்களான கல்லறையிலே வைக்கப்பட்ட லாசரு என்ற ஒரு சகோதரனை பார்த்து, லாசருவே வெளியே வா.
பொதுவாக நாம் அறிந்திருக்கக்கூடிய உண்மை, ஒருவர் மரித்து விட்டால் மறுபடியும் அவரை உயிரோடு எழுப்ப முடியாது என்பது நாம் அறிந்திருக்கிற உண்மை. இன்றைக்கு நாம் வாழ்கிற உலகம் விஞ்ஞானத்தின் உச்சியை தொட்டு கொண்டிருக்கின்ற ஒரு உலகம். எத்தனையோ வகையான மருந்துகள், மாத்திரைகள், சிகிச்சை முறைகளெல்லாம் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எத்தனை இருந்தாலும் மரித்து போன ஒருவரை இந்த உலகமும் உலகத்தின் மருத்துவமும் மறுபடியுமாக உயிரோடு எழுப்பினதாக வரலாறு இல்லை, இனி எழுப்பவும் முடியாது என்பதை நாம் அறுதியாக உறுதியாக சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில் மரித்து போய் அதுவும் 4 நாட்களாகி கல்லறையில் வைக்கப்பட்ட அந்த லாசருடைய உடலை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சின்ன வார்த்தை, வெளியே வா, கம் அவுட் லாசரஸ். அருமையான சகோதர சகோதரியே, அங்கே நாம் படிப்போம் என்றால் கல்லறையில் இருந்த 4 நாட்களாகி அழுகி நாற்றமெடுத்த அந்த நிலையில் இருந்த லாசரு உயிரோடு எழுந்து வந்தார். நான் சொன்னேன் தலைப்பாக உறவு கிடைத்தது, லாசருவுக்கு உயிர் கிடைத்தது. அவருடைய சகோதரியாகிய மரியாள் மார்த்தாளுக்கு உறவு கிடைத்தது. நான் யோசித்தேன், லாசரு மட்டும் கர்த்தரால் உயிரோடு எழுப்பப்படாவிட்டால் அந்த 2 சகோதரிகளுக்கும் ஒரு சகோதரன் என்ற அந்த உறவே இல்லாமல் இருந்திருக்கும். அது மட்டுமல்ல, யூத பாரம்பரியத்தில் ஒரு குடும்பத்தில் ஆண் வாரிசு மிக மிக முக்கியம். அப்படி பார்க்கும்போது லாசருவை மட்டும் ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுப்பி இராவிட்டால் அந்த குடும்பத்துக்கு ஆண் வாரிசு கூட இல்லாமல் போயிருக்கும். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு சொல்லினாலே, ஒரு சின்ன சொல்லினாலே இவ்வளவு பெரிய காரியங்களை உலகிற்கு, அந்த குடும்பத்திற்கு, நமக்கு அவர் செய்து காட்டியிருக்கிறார். எனவே ஒரு சின்ன சொல் மூலமாக உயிர் கிடைத்தது, உறவு கிடைத்தது, உலக பாரம்பரியம் அங்கே நிலைநாட்டப்பட்டது. மூன்றாவதாக நான் சொன்னேன், ஒரு சின்ன சொல்லினாலே உவகை கிடைத்தது. நாம் மார்க்கு 5ஆம் அதிகாரத்தை படிப்போம் என்றால் அந்த கடைசி பகுதியை நாம் படிக்கும்போது யவீரு என்ற ஜெப ஆலய தலைவன், அந்த ஊரிலே மிக முக்கியமான ஒருவர், அவருக்கு ஒரு பெண் குழந்தை, அவருடைய வயது 12 என்று நாம் மார்க் 5ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ வேண்டிய வளர வேண்டிய அந்த மகள் மரண தருவாயில் இருக்கிறார். எனவே யவீரு என்ற ஜெபாலய தலைவன் இயேசு இருக்கிற இடத்திற்கே வந்து இயேசுவிடம் தம்முடைய மகளை வந்து சுகப்படுத்தும்படியாக கேட்கிறார். அப்படி கேட்டபோது இயேசு அவருடைய கேட்டலுக்கு இணங்கி அவரோடு போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கின்ற அந்த வழியிலே யவீருவினுடைய வீட்டிலிருந்து ஒரு சிலர் வந்து யவீருவை பார்த்து, உம்முடைய மகள் மரித்து போனால் இனி போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொல்லி சொல்கிறார்கள். யோசித்து பார்ப்போம், யவீருவுக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் நினைக்கிறேன் யவீருவுக்கு அந்த ஒரு மகள் தான் இருந்தார் என்று சொல்லி கூட நாம் நினைக்கலாம். ஏனென்றால் வேறு ஒரு பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சொல்லி அங்கே நாம் படிப்பதில்லை. ஒரே ஒரு மகள், 12 வயதுடைய வளர வேண்டிய வாழ வேண்டிய ஒரு அருமையான மகள். ஆனால் அவரே மரித்து போனார் என்று சொல்லும்போது அந்த தகப்பனுக்கு, அந்த மகளை பெற்றெடுத்த தகப்பனுக்கு எவ்வளவு மன வருத்தம் இருந்திருக்கும் என்று சொல்லி நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். அப்படி அவர் சோகத்தோடு இருந்த போதும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை திடப்படுத்துகிறார். நீ விசுவாசத்தோடு இரு என்று சொல்லி திடப்படுத்துகிறார். அப்படி திடப்படுத்தி ஆண்டவர் இயேசு யவீருடைய வீட்டிற்கு போகிறார். அங்கே பெரிய அழுகையும் புலம்பலும் சந்தடியும், ஏனென்றால் குழந்தை மரித்து போய்விட்டது என்று சொல்லி எல்லாரும் அழுகிறார்கள். அதுவும் யவீரு அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஜெபாலயத்திற்கு தலைவர், மிக முக்கியமானவர், அவர் ஆன்மீக தலைவர். எனவே அந்த ஊர் மக்கள் நம்முடைய ஆன்மீக தலைவனுடைய வீட்டிலே ஒரு மரணம், அதுவும் அவருக்கு இருந்த ஒரே ஒரு மகள் அவருடைய மரணம் என்று சொல்லி எல்லாரும் துக்கத்தையும் கண்ணீரையும் கவலையும் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதை இயேசு பார்க்கிறார். பார்த்துவிட்டு அவர்களை பார்த்து சொல்கிறார், இந்த பெண் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறார். அதை கேட்ட அந்த மக்கள் எல்லாரும் நகைத்தார்கள் சொல்லி நான் பார்க்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே மரித்து போயிருக்கக்கூடிய ஒருவரை இவர் நித்திரையாய் இருக்கிறாரே என்று சொல்கிறாரே என்று சொல்லி நகைத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து மார்க்கு 5ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால் ஒரே ஒரு வார்த்தை, தலித்தா கூமி, அரமேய வார்த்தை, சிறு பெண்ணே எழுந்திரு. எல்லாருடைய மனதிலும் மரித்து போனார். மரித்ததினாலே எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர், நெஞ்சங்களிலே கவலை, வேதனை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு சின்ன வார்த்தையினாலே, தலித்தா கூமி என்ற ஒரு சின்ன வார்த்தையினாலே அந்த மகளை உயிரோடு எழுப்பினார். எனவே உயிரோடு எழுப்பின பிறந்தாக நாம் யோசித்து பார்க்கலாம், பெற்றெடுத்த தகப்பனுக்கு, யவீருவுக்கு நிச்சயமாக கவலை இருந்திருக்காது. அவருடைய மனைவி, அவருடைய உறவினர்கள், அந்த ஊர் மக்கள் யாருக்குமே கவலை இருந்திருக்காது. ஆனந்த கண்ணீர், எல்லோரும் மகிழ்ந்து களிகூர்ந்து களிப்போடு இருந்திருப்பார்கள். ஆகையினாலே தான் நான் சொன்னேன், அந்த ஒரு சொல்லினாலே அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அந்த ஊர் மக்களுக்கே உவகை கிடைத்தது, மகிழ்ச்சி கிடைத்தது. அன்பான சகோதர சகோதரியே, நாமும் கூட இந்த உலகத்திலே வாழ்கிறோம். நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களாக, வணங்குகிறவர்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற எந்த நிலைமையானாலும் நாம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நூற்றுக்கு அதிபதி நம்முடைய ஆண்டவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், you say just one word, that is more than enough என்று சொல்லி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். நீங்களும் நானும் கூட நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய இக்கட்டான நேரங்களிலே, நம்முடைய தேவையான நேரங்களிலே நமக்கு ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை நமக்கு போதும். அது நம்முடைய தேவையை அது சரி செய்யும், நம்முடைய கவலையை அது மாற்றும், நம்முடைய கண்ணீரை அது நீக்கும், நம்முடைய துக்கத்தை நம்மை விட்டு எடுத்து நம்மை மகிழ்ச்சியால் நிரப்பும். எனவே நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.